அண்ணா, இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
தண்ணி கேன் போட வந்தம்மா.
பார்க்ல தண்ணி கேன்.
தண்ணி கேன்லாம் ஒன்றும் போட வரல. நானும் மாமாவும் இங்க உட்காந்து பேசிட்டு இருந்தோம்.
ரெண்டு பேரும் பார்க்ல தனியா இருக்கிற அளவுக்கு ஆயிடுச்சுல.
நீ வா, வண்டியில ஏறு வா.
யோ, அறிவில்லை உனக்கு? வண்டி வந்து இடிக்கிற.
தெரியாம தானே பண்ணாரு, அதுக்கு எதுக்கு இவ்ளோ பேச்சு?
அந்த வண்டி ரிப்பேர் ஆச்சுன்னா 100 ரூபா கொடுத்தா சரி பண்ணுவான். இந்த வண்டி உன்னால சரி பண்ண முடியுமா? இல்ல அதுக்கு உனக்கு தகுதி இருக்கா?
இதே மாதிரி சூப்பரா ஒரு பைக் வாங்கி நீ கெத்தா இந்த ஏரியா ஃபுல்லா சுத்துற.
இதெல்லாம் நமக்கு ஆசை இல்லைம்மா. பல்சர் 220 வாங்கணும். அதை வாங்கி ஏரியா ஃபுல்லாக சுற்றணும், பசங்க எல்லாம் நம்மளை பார்க்கணும். என்ன பண்ணுறது, தண்ணி கேன் போடுறது இந்த வண்டி தான் கரெக்டாக இருக்குது. இப்போ எதுக்கும்மா கண்ணை மூடி கூப்பிட்டு வர?
அண்ணா, உனக்கு ஒரு சர்ப்ரைஸ்.
இது என்ன புது பைக்கு? மாமா, யாருக்கு வாங்குனீங்க?
உனக்கு தான் மாமா.
உங்ககிட்ட ஏது காசு?
அண்ணா, இந்தாண்ணா ரிங்கு.
இந்த ஒரு மோதிரத்தை வச்செல்லாம் உங்கள் அண்ணன் ஆசைப்படுற பைக்கை வாங்க முடியாதுமா.
அப்ப இதை வச்சுக்கோ.
நீங்க எதுக்கு ரிங் தரீங்க?
மாமா ஆசைப்படுறார்ல, வாங்கி கொடுக்கலாம் ஐஷு.
இது இருந்தால் தான் வாங்க முடியும்.
சரி.
யாரு கேட்டு மோதிரத்தை வச்சு வண்டி வாங்குனீங்க?
நீ ஆசைப்பட்டுன்னு தான் வாங்குற.
ஆசைப்பட்டதெல்லாம் வேணாம்மா.
நான் சொன்னா நீ கேப்பியா மாட்டியா? இந்த பைக் எடுத்துட்டு போய் நீ ஏரியா ஃபுல்லா சுத்துற, அது நான் பாக்குறேன்.
வேணாமா.
போனா.
வா மாமா, வந்து வண்டி எடு.